அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம் பிறந்து விட்டது. மாதங்களில் நான் மார்கழி என்றார் கிருஷ்ணர். அந்த கிருஷ்ண பகவானை பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பகவான் கிருஷ்ணரின் நினைவு எந்த நேரமும் நம் நினைவில் இருந்தால் போதும், உலகில் எதையும் சாதிக்கலாம். பக்தனின் உண்மை அன்புக்கு அவன் உடனே கட்டுப்படுவான். ஒரு சமயம் கிருஷ்ணர் வந்து தனக்கு தலைவலி வந்தது போல நடித்தார். அவரது மனைவி சத்யபாமாவுக்கு விஷயம் தெரிந்து மருந்துடன் ஓடோடி வந்தாள். அடு அடுத்து ருக்மணி வந்தாள். அவர்கள் தங்களால் ஆன வைத்தியத்தை எல்லாம் செய்து பார்த்தார்கள். வலியால் துடிப்பது போல் நடித்தார் கிருஷ்ணர். அந்த சமயத்தில் நாரதர் அங்கு வந்தார். ஊரையே ஏமாற்றும் நாரதரை உலகளந்த பெருமாள் ஏமாற்றி விட்டார். உண்மையிலேயே சுவாமிக்கு தலைவலிதான் போலும் என்று நம்பிவிட்டார் நாரதர். இதற்கான மருந்தை அந்த பரந்தாமனை தவிர வேறு யாரால் சொல்ல முடியும் என நினைத்து, ஐயனே, எங்களை போன்ற ஜடங்களுக்கு வியாதி வந்தால் வைத்தியர் மருந்தளிப்பார். நீயே உலகம், உனக்கு ஒன்று என்றால் அதற்கு மருந்தும் உன்னிடம்தானே இருக்கும். என்ன மருந்து என சொல்லுங்கள், வரவழைக்க ஏற்பாடு செய்கிறேன் என்றார் நாரதர். கிருஷ்ணர் அவரிடம் வந்து, என் மீது அதிக பக்தி கொண்டவன் யாரோ அவனது பாதத்தில் படிந்த மணலை உதிர்த்து தண்ணீரில் கலக்கி கொண்டு வாருங்கள். அந்த பாத துளி தீர்த்தம் என்னை குணமாக்கிவிடும் என்றார். நாரதரும் தேடி பார்த்தார். யாரும் சிக்கவில்லை. எல்லோரும் தங்கள் பக்தியில் ஏதோ ஒரு குறை இருப்பதாகவே சொன்னார்கள். கிருஷ்ணனிடமே திரும்பிய நாரதர், மருந்தை சொன்ன நீ மருந்து எங்கு உள்ளது என்பதையும் சொல்லிவிடு கிருஷ்ணா என்றார். அதுக்கு கிருஷ்ணர் சொன்ன பதிலை கேட்டு நாரதர் சிரித்து விட்டார். கிருஷ்ணா, கோபியர்களின் கால் தூசி கொண்டு வரச் சொல்கின்றாயே, எங்களை போன்றவர்கள் யாகம் பூஜைகளால் உன்னை ஆராதிக்கின்றோம். அப்படிப்பட்ட நாங்களே எங்கள் பாத தூசி தருவதற்கு யோசிக்கிறோம். கல்வி அறிவற்ற கோகுல பெண்களை பெண்களின் கால் தூசி கேட்கிறாயே, என்ன விளையாட்டு இது என்றார் நாரதர். சொன்னதை செய் என்றார் கிருஷ்ணர். நாரதர் கோகுலம் போனார். கோபியரே, கிருஷ்ணனுக்கு உடல்நிலை சரியில்லை என்றார். இதை கேட்ட மாத்திரத்திலேயே கோபியர்கள் மயங்கி விழுந்து விட்டனர். சிலர் அரைக்குறை மயக்கத்தில், கண்ணா உனக்கு என்ன ஆயிற்று? கிருஷ்ணா, நீ பிழைக்காவிட்டால் நாங்களும் பிழைக்க மாட்டோம், இந்த உலகில் வாழ மாட்டோம் என்று உயிர் போகும் நிலைக்கு ஆளாகிவிட்டனர். சிலர் பித்து பிடித்ததைப் போல் தயிர் தயிர் பானைகளை கீழே போட்டுவிட்டு அங்கும் இங்கும் ஓடினர். கிருஷ்ணா, உனக்கு என்ன ஆயிற்று? இப்போதே உன்னை பார்க்க வேண்டும் என்று அரட்டினர். அவர்களின் பக்தியை பார்த்து நாதர் நாரதர் அசந்து போனார். தேவலோகத்திற்கு போய் கிருஷ்ணனுக்கு உடல்நிலை சரியில்லை, உங்களின் பக்தி மிக்கவர் பாதத்துளியை கொடுங்கள் என்று கேட்டபோது, நாங்கள் ஒன்றும் அவர் நினைக்கும் அளவுக்கு பக்தி செலுத்தவில்லையே என்றார்களே தவிர ஒருவராவது இப்படி வருத்தப்பட்டார்களா? ஏன் நாராயணா நாராயணா என்று அவன் திருநாமத்தை எந்த நேரம் உச்சரிக்கும் நான் கூட அப்படி ஒரு நிலையை அடையவில்லையே இந்த கோபிகைகளோ கிருஷ்ணனின் உடல்நிலை சரியில்லை என கேட்டதுமே கலங்கி துடிக்கின்றார்களே, உயிரையே விடும் அளவுக்கு பக்தி செலுத்துகின்றார்களே, இவர்களின் பாதத்தூளியை கிருஷ்ணரின் வியாதியை குணப்படுத்தும் என்று நினைத்த நாரதர் அவர்கள் பாதம் பட்ட கோகுலத்து மண்ணை சிறிதளவு நீரில் கலந்து கொடுத்தார். கிருஷ்ணருக்கு சுகமாகிவிட்டது. அந்த கண்ணனை நாமும் கிருஷ்ணா கிருஷ்ணா என பக்தியுடன் நினைப்போம். அவரது கருணா கடாட்சத்துக்கு ஆளாவோம். நன்றி, வணக்கம்.